வாங்க, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம வந்து நம்ம குழந்தைங்களும் சேர்ந்து தான் நம்ம மகா கந்த சஷ்டி விரதம் கடைப்பிடிக்க போகிறோம். நாளைக்கு தான் ஸ்டார்ட் ஆகுது. ஏன்னா நாளைக்கு தான் என்னென்னா சனிக்கிழமை ரெண்டாம் தேதி ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் மகா கந்த சஷ்டி ஸ்டார்ட் ஆகுது பார்த்துக்கோங்க. என்றைக்கு முடியுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஏழு நாள் நம்ம தொடர்ச்சியாக இருக்கணும். ஏழாவது நாள் தான் நம்ம விரதத்தை வந்து பூர்த்தி பண்ணணும். அப்போ தான் முருகனோட முழு அனுக்கிரகம் நம்மளுக்கு கிடைக்கும். அதே மாதிரி முருகனோட அருள் நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படின்னா இந்த மகா கந்த சஷ்டி ஆறு நாளும் இருந்து ஏழாவது நாள் நிறைவு பண்ணி நம்ம கும்பிட்டு வந்தோம் அப்படின்னா ரொம்ப ச ஒரு மகிழ்ச்சி நம்ம முருகன் நம்ம கொடுப்பாருங்க. ஏன்னா முருகனுக்காக நம்ம விரதம் இருக்கிறோம். இந்த கந்த சஷ்டி சூரனை அழிக்க வந்த சுப்பிரமணியன் அவருக்காக நம்ம விரதம் இருந்தோம் அப்படின்னா அந்த விரதம் யாருக்கு போகும்னா முருகனுக்கு போகும். முருகன் இந்த சூரனை அழித்து முடிச்சுட்டு நமக்கு வேண்டிய வரத்தை கொடுக்க தயாராக இருப்பாங்கன்னு சொல்லி ஐதீகம் சொல்லுது. அதான் உண்மை. இந்த வட்டம் மகா கந்த சஷ்டி எல்லாரும் கடைப்பிடிச்சி முருகனோட அருள் பெறுவோம்.
வாங்க, இப்போ பார்த்தீங்கன்னா மொதல் நாள் கந்த சஷ்டி ஸ்டார்ட் ஆகிட்டு பார்த்துக்கோங்க. நம்ம வீட்லேயும் கந்த சஷ்டி விரதம் கடைப்பிடிக்க ஆரம்பிச்சாச்சு பார்த்துக்கோங்க. அவருக்கு முன்னாடி பூ இதெல்லாம் போட்டெல்லாம் அலங்காரம் பண்ணி பொட்டெல்லாம் வச்சு வாழைப்பழம் பாலை எடுத்து வச்சு, இது என்ன சாப்பாடுன்னு சொல்லி பார்க்குறீங்களா? குழந்தைங்க ரெண்டு பேரும் பாப்பா இருக்காங்க, அவங்களுக்கு சாப்பாடு ஆக்கணும்ல, அதனால் சாப்பாடு ஆக்க ரெடி பண்ணிட்டேன். அப்போயும் அவங்களுக்கு பச்சரிசி சாதம் தான். ஏன்னா பச்சரிசி சாதம் தான் எங்கள் வீட்டில் பொங்கி நான் கொடுப்பேன் பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம விரதம் இருக்கிறோம்ல, அதனால் பச்சரிசி சாதம் தான் நான் சாப்பாடு ஆக்குவேன் பார்த்துக்கோங்க. அவர் முன்னாடி வெத்தலை பாக்கு, பழம், பால் எல்லாமே வச்சுருவேன். வச்சுட்டு ஆறு சற்கோலம் சற்கோண கோலம் போட்டு வைப்பேன். வெத்தலையில் எல்லாம் வைப்பாங்க. எனக்கு வெத்தலை வச்சா அது மகாலட்சுமி, அது கருகக்கூடாதுங்கிறதுக்காக நான் இந்த காப்பு கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, காப்பு கட்டியிருக்கேன். என் வீட்டுக்காரர் காப்பு கட்டியிருந்தாங்க. அதே மாதிரி என் மகங்க ரெண்டு பேருமே காப்பு கட்டியிருந்தாங்க. என் குட்டி குழந்தைங்க தான், அவங்களும் காப்பு கட்டியிருந்தாங்க. எனக்கு இதை விட என்ன சந்தோஷம் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வருஷம் என் வீட்டுக்காரும் என் கூட சேர்ந்து விரதம் இருந்தாங்க. அதுதான் எனக்கு ரொம்ப சந்தோஷம் பார்த்துக்கோங்க. நான் எப்போயுமே விரதம் இருப்பேன், அது வந்து எனக்கு அவ்வளோவா தெரியல. ஆனால் இந்த வருஷம் என் வீட்டுக்காரோட சேர்ந்து இருந்தேன் பார்த்தீங்களா, இதுதாங்க அவர் கொடுத்த எனக்கு ஒரு புண்ணியம். ஏன்னா மகா கந்த சஷ்டி யார் கடைப்பிடிக்கிறோமோ நம்ம வாழ்க்கையில் நல்ல எண்ணங்களை கொடுப்பாரு, நல்ல ஒழுக்கத்தை கொடுப்பாரு, தீய எண்ணங்களை அகற்றக்கூடிய வல்லமை படைச்சது தான் அந்த கந்த சஷ்டி. அதே மாதிரி குழந்தை இல்லையா, நம்ம கண்டிப்பாக மகா கந்த சஷ்டியை கடைப்பிடிக்கலாங்க. அது மாதிரி வறுமையில் இருக்கிறோமா, மகா கந்த சஷ்டியை கடைப்பிடிக்கலாம். நம்மளுக்கு என்ன பிரார்த்தனை நினைக்கிறோமோ அதை நிறைவேற்றக்கூடிய வல்லமை படைச்சதாங்க நம்ம முருகன். அவருக்காக நம்ம ஆறு நாளும் தவமாக தவம் இருந்தவரை வேண்டி நம்ம வந்தோம்னா நம்மளுக்கு சிறப்பான வாழ்வு கொடுப்பாங்க. ஏழாவது நாள் திருக்கல்யாணம், அதுக்கு தான் அந்த வடையெல்லாம் சுட்டுட்டு இருக்கேன். ஆறு நாள் நல்லபடியாக போச்சு. அதனால் என்ன செய்ய, வடை, பாயாசம், அப்பளம் அப்படின்னு சொல்லி தடபடலாம் ரெடி பண்ணி எங்கள் கடையில் வேலை பார்க்குற பசங்களையும் கூப்பிட்டு சாப்பாடை போட்டு முருகன் முன்னாடியும் அந்த படையலை வச்சு நல்லபடியாக இந்த ஆறு பொழுதும் ஏழாவது நாள் நிறைவு பண்ணுற விதமாக திருக்கல்யாணத்தோடு நிறைவு பண்ணியாச்சு. இன்றோடு மகா கந்த சஷ்டி பெருவிழாவை நம்மளும் வீட்டில் கொண்டாடினது நினச்சி எனக்கு ரொம்ப சந்தோஷம் பார்த்துங்க. அது என் வீட்டுக்காரும் சேர்ந்து இந்த வருஷம் நான் கடைப்பிடிச்சது, அது முருகன் கொடுத்த ரொம்ப பாக்கியம். எல்லா மக்களும் நல்லா இருக்கட்டும் சொல்லி இந்த மகா கந்த சஷ்டி நிறைவு பண்ணுற. நன்றி, வணக்கம்.